வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவுல பார்க்க போறோம். நேற்று சென்னையில துக்ளக்குடைய 54வது ஆண்டு விழா நடந்துச்சு. இந்த ஆண்டு விழால சிறப்பு விருந்தினராக தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் கலந்துகிட்டாரு. கிட்டத்தட்ட ஒரு 45 நிமிடங்கள் ஸ்பீச் வந்து கொடுத்திருக்காரு. இந்த 45 நிமிடங்கள்ல திமுகவையும் அதிமுகவையும் மிக கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. திமுகவை எப்போதுமே அவர் விமர்சனம் பண்ணுவாரு அப்படிங்கிறது தெரியும். அதிமுக குறித்து அவர் பேசினது மிகப்பெரிய ஒரு பரபரப்பாக பேசப்படுது. அப்படி அதிமுக குறித்து என்ன விமர்சனம் பண்ணாரு அப்படிங்கிறத பார்க்கலாம். மறைமுகமான விமர்சனம் ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா, நாங்க வந்து மெகரத்தை வந்து ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம், மெகரத்தை நீ வந்து பவுன்சர் போடு அப்படின்னு சொல்லிட்டு மெகரத்தை வந்து நாங்கள் வந்து ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம், திமுக தான் எங்களுடைய எதிரி, மெகரத்தை வந்து நாங்கள் ஃபேஸ் பண்ணும்போது நெட் பவுலர்ஸ்லாம் இங்கே வந்து காமெடி பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை வந்து பேசியிருக்காரு. அப்போ அண்ணாமலை நெட் பவுலர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு யாரை வந்து குறிப்பிடுறாரு, அதிமுகவை குறிப்பிடுறாரா அப்படிங்கிற கேள்விகள் சோசியல் மீடியால முன்வைக்கப்படுது. இன்னைக்கு தமிழக அரசியல் களத்தில் திமுகவை மிக கடுமையாக எதிர்க்கக்கூடிய கட்சி பாஜக தான். அதனால திமுக பாஜக இடையே தான் இப்போ வந்து பிரச்சனை போய்க்கு இருக்கு, சண்டை போய்க்கு இருக்கு. அதனால நெட் பவுலர்ஸ் எல்லாம் அதிமுக போன்ற மற்ற கட்சிகள்லாம் இங்க வந்து காமெடி பண்ணாதீங்க, ஸோ நீங்க ஒதுங்கி இருங்க அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலையுடைய பேச்சு வந்து அமைஞ்சிருக்கு. அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பங்காளி கட்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. பங்காளி கட்சி ஏன்னா திமுக அதிமுக மாறி மாறி பங்காளிகள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்குவாங்க. RS Bharathi அவர்கள் அதிமுக எங்களுடைய பங்காளி, பாஜக தான் எங்களுடைய பகையாளி அப்படின்னு சொல்லிட்டு திமுகவுடைய அமைப்பு செயலாளர் RS Bharathi அவர்கள் ஒரு முறை குறிப்பிட்டாரு. அதிமுகவுடைய KP Munusamy இருக்காரு பார்த்தீங்களா, அவரும் என்ன சொன்னாரு அப்படின்னா, திமுக எங்களுடைய பங்காளி கட்சி அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி பாஜகவோடு கூட்டணியில் இருக்கும் போதே அதிமுக இந்த வார்த்தையை வந்து பயன்படுத்தினாங்க. அப்ப இதுதான் மறைமுகமாக அதிமுகவை விமர்சனம் செய்யக்கூடிய வகையில பங்காளி கட்சி அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை குறிப்பிட்டிருக்காரு. ஸோ அண்ணாமலையுடைய பேச்சு நேற்று மிகப்பெரிய வைரலாக ஷேர் ஆனிச்சு. பாஜகவினர் அண்ணாமலை பேசக்கூடிய அந்த பங்காளி கட்சி அப்படின்னு குறிப்பிட்டது, மெகரத்தை வந்து நாங்கள் வந்து ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம், அதனால நெட் பவுலர்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஒதுங்கி இருங்க அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை குறிப்பிட்டது. இதெல்லாம் சமூக வலைதளத்தில் ட்ரெண்டிங்காக வந்து ஷேர் பண்றாங்க. இப்போ அதிமுக என்ன சொல்றாங்க, அதிமுகவினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பார்த்துக்கோங்க, டெல்லியில திமுகவுடைய பொருளாளர் TR Balu அவர்கள் அமித்ஷா அவர்களை சந்தித்த பிறகு இந்த வெள்ள நிவாரண நிதி தொடர்பாக சந்தித்து முடித்த பிறகு ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அந்த பேட்டியில மத்திய அரசாங்கத்தை பாராட்டியிருக்காரு. மத்திய அரசாங்கம் ஓர வஞ்சனை காட்டவில்லை தமிழகத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு TR Balu அவர்கள் குறிப்பிட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம கரிசனத்தோடு தான் மத்திய அரசாங்கம் இதெல்லாம் வந்து அணுகுது அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசாங்கத்துக்கு பாராட்டு தெரிவிச்சிருக்காரு. இதுல இருந்தே தெரியுதா, திமுகவும் பாஜகவும் ஒரே கூட்டணி, ரெண்டு பேரும் வெளியில தான் மறைமுகமாக எதிர்த்து வந்து பேசுறாங்க, ஆனா உள்ள இணக்கமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவினர் பதிவுகள் போட வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இதை நான் எப்படி பாக்குறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ திமுகவை அந்த அளவுக்கு எதிர்க்கக்கூடாது அப்படின்னு பாஜகவுடைய மேலிடம் நினைச்சிருந்தாங்க அப்படின்னா அண்ணாமலையை தமிழ்நாட்டுக்கு அனுப்பியிருக்க மாட்டாங்க. திமுகவை மிக தீவிரமாக எதிர்க்கக்கூடிய dmk files, tapes, audio இதெல்லாம் வெளியிடக்கூடிய அண்ணாமலையை திமுகவுக்கு எதிராக தமிழ்நாட்டுக்கு தமிழக பாஜகவுடைய தலைவராக பாஜக மேலிடம் அப்பாயிண்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க. அப்போ பாஜக மேலிடம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. தமிழக அரசியல் களத்தில் போட்டி திமுகவா பாஜகவா அப்படின்னு சொல்லிட்டு அதை ஃபிக்ஸ் பண்ணி தான் அனுப்பியிருக்காங்க. அதனால அதிமுகவினருடைய இந்த ஒரு குற்றச்சாட்டு ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் இல்லை அப்படிங்கிறது என்னுடைய பார்வை. ரெண்டாவது என்ன அப்படின்னா, அமித்ஷாவை சந்தித்த பிறகு எம்பிக்கள் குழு வந்து பாஜக அரசாங்கத்தை பாராட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க பார்த்தீங்களா. இப்போ இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திமுகவினர், முதலமைச்சர்ல இருந்து ஆரம்பிச்சு திமுக நிர்வாகிகள் இருக்காங்களே, அவங்க டெல்லி மத்திய அரசாங்கத்தை குறித்தும் பாஜக அரசாங்கம் குறித்தும் விமர்சனம் பண்ணுவாங்க. அடிக்கடி எப்போ பார்த்தாலும் விமர்சனம் பண்ணுவாங்க. ஏன்னா இவங்க வந்து டெல்லியில் இருக்கக்கூடிய தலைவர்களை அப்பப்போ பார்க்கறது கிடையாது. எப்போ டெல்லிக்கு போகிறாங்களோ அப்போ தான் வந்து சந்திக்கிறது. ஆனால் எம்பிக்கள் குழு வந்து அப்படி கிடையாது. எம்பிக்கள், தமிழக எம்பிக்கள் டெல்லியில தான் அதிகமாக இருக்கிறாங்க. அவங்க அடிக்கடி மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களையோ இல்லை பிரதமர் மோடி அவர்களையோ இல்லை பாஜகவுடைய முக்கியமான தலைவர்களையோ சந்திக்க வேண்டிய நிர்பந்தம் அடிக்கடி வந்து ஏற்படும். ஓகே, அப்படி இருக்கும்போது சும்மா வாய்க்கு வந்த மாதிரி மத்திய அரசாங்கத்தை விமர்சனம் பண்ண முடியாது எம்பிக்கள் குழு அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. அதனால தான் அமித்ஷா அவர்களை சந்தித்த பிறகு உண்மையை வந்து டிஆர் பாலு அவர்கள் குறிப்பிட்டிருக்காரு. தமிழக அரசியல் களம் மாதிரி அவர் வந்து எதுவும் பேசலை. அப்போ கூட அவர் ஒரு வார்த்தையை வந்து பயன்படுத்துறாரு. இது ஒன்றும் அரசியல் கிடையாது, அரசாங்கம் எடுத்தோம் கவிழ்த்தோம் முடிவெடுக்க முடியாது, மத்திய அரசாங்கம் எல்லாம் கரெக்டாக தான் பார்த்துக்கிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை வந்து பயன்படுத்துறாரு. அப்போ எம்பிக்கள் குழு அமித்ஷாவை சந்தித்து முடித்த பிறகு, மத்திய உள்துறை அமைச்சரை சந்தித்து முடித்த பிறகு உண்மைக்கு புறமான கருத்துக்களை சொல்ல முடியாது. அதை தான் தமிழக எம்பிக்கள் குழு கொடுத்த அந்த பேட்டியில அப்பட்டமாக தெரிஞ்சிச்சு. ஸோ இப்போ கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ஒரு கருத்து கணிப்பு மாதிரி ஒரு சர்வே முடிவு வந்து வெளிவந்திருக்கு. எஸ்எஸ்என் உடைய சர்வே இருக்கு பார்த்தீங்களா. ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதியில் இன்னைக்கு வந்து தேர்தல் நடந்துச்சுன்னா எந்தெந்த கட்சிகளுக்கு எவ்வளவு வாக்குகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சர்வே வந்து எடுத்திருக்காங்க. ராமநாதபுரம் தொகுதியில பிரதமர் மோடி அவர்கள் போட்டியிட போறாரோ அப்படிங்கிற கேள்விகள் கூட இன்னும் சமூக வலைதளத்தில் அடிக்கடி நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். இன்னும் உறுதியான தகவல் கிடைக்கல. மோடி அவர்கள் போட்டியிடுவதற்கு வாய்ப்பு இருக்கோ அப்படிங்கிற மாதிரியான டிபேட்டை நம்ம பார்க்க முடியுது. இப்போ ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கு இன்னைக்கு தேர்தல் நடந்துச்சுன்னா 27% ஆதரவு வந்து கிடைக்கும். 27% திமுகவுக்கு ஓட்டு போகும். பாஜகவுக்கு அங்கே 27% ஓட்டு இருக்கான். பாஜகவுக்கு 27% ஆதரவு ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதியில் இருக்கு. அதிமுகவுக்கு 19% தான். நாம் தமிழர் கட்சிக்கு 8%. அப்ப இப்ப இருக்கக்கூடிய சூழல்ல திமுகவும் பாஜகவும் கிட்டத்தட்ட ஈக்குவலா இருக்காங்க ராமநாதபுரம் பொறுத்த வரைக்கும். தேமுதிக, டிடிவி தினகரன் அவர்கள், ஓபிஎஸ் இவங்க கூட கூட்டணி அமைத்து ஒரு டஃப்பான ஒரு கேண்டிடேட்டை அங்கே வந்து ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதியில் பாஜக வந்து நிப்பாட்டினாங்க அப்படின்னா ஷோரா ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதியை பாஜக ஜெயிப்பதற்கு அதிகப்படியான சான்சஸ் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. இந்த சர்வே முடிவுல இருந்து நமக்கு தெரியுது. இந்த டாப்பிக்கை பற்றி ஓவராலாக உங்களுடைய பார்வைகள் என்ன அப்படிங்கிறத மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.